வணக்கம், என் பேரு டாக்டர் ஸ்ரீமதி கேசன், founder C E O Space Kidz India. பத்து ஆண்டுகள் ஒரு மீடியா இண்டஸ்ட்ரியில சர்வைவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அதுவும் ஒரு பெண் ஆளுமையில எடுத்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்றது வந்து அஹ், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸ்ரத்தாவோட ஐ ஹேட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி ராஜஸ்தான்ல வந்து ரொம்ப early stages, I think twenty eighteen நினைக்கிறேன், நாங்கள் வந்து we shared the dais. அப்போ வந்து அஹ், இது your story அப்படிங்கிறது வந்து ஆஹ், குறிப்பிட்ட லாங்குவேஜஸ், குறிப்பிட்ட பாஷைகள்ல தான் ப்ரிடாமினா இங்கிலீஷ்ல இருந்துட்டு இருந்தது, ஹிந்தியில இருந்தது. பட் அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்க இருக்கிற இந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப அழகா இத பத்து ஆண்டுகளா நடத்திட்டு வராங்க. இதுல குறிப்பா சொல்ல போகணும்னா சில இன்டர்வியூஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு தொட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆஹ் ஸ்மிருதி இரானி இது சொல்லலாம், ஆஹ் சுஜாதா முகுந்தன் சொல்லலாம், பிரியங்கா ஸ்வேன், சிந்து கங்காதரன், இந்த மாதிரி பெண்களை மையப்படுத்தி இன்டர்வியூஸ் சிலதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கேட்குறப்போ ஒரு சந்தோஷம் கொடுக்கும். ரொம்ப இயல்பா சாதாரணமா வந்து பட் பவர்ஃபுல்லா இவங்களோட வீடியோஸா இருக்கட்டும், எழுத்துக்களும் இருக்கட்டும், ரொம்பவே வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பத்து ஆண்டுகள் கடந்து வந்து மென்மேலும் இவங்க நூறு ஆண்டுகள் வந்து இந்த மாதிரி நல் விஷயங்களை செய்து வரணும் அப்படின்னு your story தமிழுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.